ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ப்ரெக்னன்சி கிட்டு. இப்போ கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கிட்டு கொடுக்குறாங்க மொத்தம். அஞ்சாவது மாதம் ஒன்று, ஏழாவது மாதம் ஒன்று கொடுக்குறாங்க. நம்மளுக்கு அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால கிட்டு கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். உள்ள என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? ஓப்பன் பண்ணுமா? எடுத்துடலாமா? இருக்காங்க, எடு. இது protein powder friends, protein powder ரெண்டு கொடுத்துருக்காங்க. இரு சாமி ஒரு நிமிஷம். ப்ரோட்டீன் பவுட்ரு ரெண்டு கொடுத்துருக்காங்க.
இது கிளாஸ் ஒன்று, இது கிளாஸ்.
நம்ம ப்ரோட்டீன் பவுட்ரு பால் ஆற்றி குடிக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பூச்சி மாத்திரை, ஆல்மண்ட்னு சொல் பூச்சி மாத்திரை கொடுத்துருக்காங்க குடிக்கிறதுக்கு.
இது வந்து செயின்.
நெய் டப்பா, அரை லிட்டர் நெய் டப்பா ஒன்று. அப்புறம் அயன் டானிக் வந்து மூணு கொடுத்துருக்காங்க.
இது
அயன் டானிக் மூணு. டேட்ஸ் ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. ஒன்று காலி. வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அவசரப்பட்டு காலி பண்ணிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். நானும் தான் சாப்பிட்டேன். ரெண்டு டேட்ஸ் டப்பா கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. அதை விட ரொம்ப முக்கியமா அந்த பொருளை விட அந்த கூடை தான் ரொம்ப அழகா இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போறப்ப கூடை நல்லா இருக்கும் எடுத்துட்டு போறதுக்கு, திங்ஸ் பேக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு. என்ன தங்கம்?
ம்
ம் நல்லா இருக்குதா இந்த பொருள் எல்லாம்?
ம்
பரவாயில்ல, நம்ம கவர்மெண்ட்ல இவ்வளோ திங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு. ஆனா பாப்பாவுக்கெல்லாம் எதுவுமே நாங்கள் வாங்கல, இப்பயாவது கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.